ஒரு வயதான பாட்டியும் அம்மாச்சி அவரது செல்லப்பேத்தி யுகாவும் அருகிலுள்ள காட்டிற்குள் நடந்து சென்று கொண்டிருந்தனர். பசுமையான காட்டின் அழகை ரசித்துக் கொண்டே அவர்கள் கைகோர்த்து மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டு நடந்தனர். பாட்டி யுகாவிற்கு கதைகளைச் சொல்ல யுகா சிரிப்புடன் அதைக் கேட்டுக்கொண்டிருந்தாள். அது அவர்களுக்கு ஒரு அழகான மாலைப்பொழுதாக இருந்தது. திடீரென்று காட்டின் உள்ளே இருந்து ஒரு பெரிய யானை, எலஃபண்ட், அவர்களை நோக்கி ஓடி வந்தது. யானையின் பிளிரலும் அதன் பிரம்மாண்டமான உருவமும் கண்டு பாட்டியும் யுகாவும் பயந்து நடுங்கினர். அவர்கள் வேகமாக கைகளை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு திரும்பி ஓடினர். வயதான பாட்டிக்கு வேகமாக ஓடுவது கடினமாக இருந்தாலும் பயம் காரணமாக அவர்கள் முடிந்தவரை வேகமாக ஓடினர். யானை அவர்களை துரத்திக் கொண்டு ஓடியது. அவர்கள் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு காட்டின் உள்ளே இருந்த பாதை வழியாக தப்பிக்க முயன்றனர். பயம் அவர்களின் ஒவ்வொரு அடியிலும் இருந்தது. நல்ல வேளையாக அருகிலிருந்த புதர்களுக்கு இடையில் ஒளிந்து கொள்ள ஒரு இடத்தைக் கண்டனர். யானையின் கண்களில் படாமல் அவர்கள் அங்கே ஒளிந்து கொண்டனர். சிறிது நேரம் கழித்து யானையின் சத்தம் விலகிச் செல்வதை அவர்கள் கேட்டனர். மூச்சை பிடித்துக்கொண்டு அவர்கள் அங்கேயே அமர்ந்திருந்தனர். யானை போய்விட்டது என்று உறுதியானதும் பாட்டி யுகாவை அணைத்துக் கொண்டார். அவர்களின் இதயம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. நாம் தப்பித்து விட்டோம் கண்ணே, பாட்டி மூச்சு வாங்கி கூறினார். அந்த நாளின் நிகழ்வு யுகாவிற்கு ஒரு பெரிய பாடமாக இருந்தது. காட்டின் அழகை ரசிக்கும் போதும் ஆபத்துகள் எங்கும் வரலாம். ஆனாலும் பாட்டியின் தைரியமும் அன்பும் அவர்களுக்கு தப்பிக்க பலம் அளித்தன.